MSM Nageswar அவர்களுடைய தலைமையில் மிக சிறப்பான முறையிலே இந்த ஆரம்ப நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கடந்த 2025ஆம் ஆண்டு நமக்கு சில கசப்பான உணர்வுகளையும் அனுபவங்களையும் தந்து சென்றதை ஒரு உண்மையான விஷயம், மறக்க முடியாத விடயம். அந்த வகையிலே 2 நிமிட மௌன அஞ்சலி இடம்பெறவிருக்கிறது.
நாளாகிய இன்று
அந்த அனர்த்தத்தினால் உயிரிழந்த நம் உறவுகளுக்காகவும் யுத்தத்தினால் உயிரிழந்த முப்படை உறுப்பினர்களுக்காகவும் இப்பொழுது 2 நிமிட மௌன அஞ்சலி ஆரம்பிக்கப்படுகிறது. நன்றி. அதனைத் தொடர்ந்து மக்களுக்கு சிறந்த வினைத்திறன் மிக்க சேவையை வழங்க வேண்டும், அதுதான் நமது தேசத்தின் வெற்றி. அந்த வகையிலே அனைத்து நமது அரச ஊழியர்கள், உத்தியோகத்தர்கள் அனைவரும் இப்பொழுது நம்பிக்கையோடு திருச்சங்கப்பத்தோடு சத்திய பிரமாணம் ஏற்று இன்றைய நாளை ஆரம்பித்து வைத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே அரச சேவை உறுதிமொழி சத்திய பிரமாணத்தை வழங்குவதற்காக நாம் அன்போடு அழைக்கின்றோம் எமது வைத்தியசாலையுடைய பிராந்திய பரிபாலகர் மதிப்புக்குரிய திரு காவலா மகேஸ்வரன் சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த சத்திய பிரமாணத்தை நான் முதலாவது வாசிக்கிறேன், நீங்கள் அதை தொடர்ந்து வாசிங்க. நாங்கள் கையை முன்னுக்கு நீட்டிக்கொள்வோம். அரச சேவை சத்திய பிரமாணம். 2026 ஆம் ஆண்டின்
2026ஆம் ஆண்டின்
கடமைகளை ஆரம்பிக்கும் முதல் நாளாகிய இன்று
கடமைகளை ஆரம்பிக்கும் முதல் நாளாகிய இன்று
இலங்கை ஜனநாயக சோசலிய குடியரசு
இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு
முழு நாட்டு மக்களினதும் அபிலாசைகளை முன்னணியாக கொண்ட
முழு மக்களினதும் அபிலாஷைகளை முன்னணியாக கொண்ட
இலக்குகளை நனவாக்கும்
இலக்குகளை நனவாக்கும்
சுபீட்சம் மிகு புத்தாண்டின்
சுவிசமிகு புத்தாண்டின்
தொடக்கத்தினை இவ்வாறு தடம் பதிக்கின்றது.
தொடக்கத்தினை இவ்வாறு படம் பதிக்கின்றது.
இன்றுடன் ஆரம்பிக்கப்படும் புத்தாண்டில்
இன்றுடன் ஆரம்பிக்கப்படும் புத்தாண்டில்
ஒரே கொடியின் கீழ்
ஒரே கொடியின் கீழ்
நிழல் பெறும் ஒரே நாடாகவும்
நிழல் பெறும் ஒரே நாடாகவும்
ஒரே தேசமாகவும்
ஒரே தேசமாகவும்
கம்பீரமாக எழுந்து நிற்பதற்கும்
கம்பீரமாக எழுந்திருப்பதற்கும்
குறிக்கோளினால் ஈர்க்கப்பட்ட
குறிக்கோளினால் ஈர்க்கப்பட்ட
மக்களின் அபிமானத்தை
மக்களின் அபிமானத்தை எடுத்துரைக்கவும் மற்றும் அவ்வாறே
எடுத்துரைக்கவும் மற்றும் அவ்வாறே வளமான நாடு அழகான வாழ்க்கை
நாடு அழகான வாழ்க்கை ஊடாக
ஊடாக சவால்களின் முன்னிலையில்
சவால்களின் முன்னிலையில்
தயங்க மாட்டோம் எனும் தொனிப்பொருளின்
தயங்க மாட்டோம் என துணிப்பொருளில் சாரத்தை
சாரத்தை அதனூடாக எடுத்துக் காட்டவும்
அதனூடாக எடுத்துக் காட்டவும்
வழிகாட்டும் ஒழுங்கமைக்கப்பட்ட
வழிகாட்டு ஒழுங்கமைக்கப்பட்ட
அரச நிர்வாகம் ஒன்றில்
நிர்வாகம் ஒன்றில்
பங்காளர் ஒருவர் என்ற வகையில்
பங்காளர் ஒருவர் என்ற வகையில் நான்
நான் பொதுமக்களின் பணத்திலிருந்து
பொதுமக்களின் பணத்திலிருந்து சம்பளம் பெறும்
சம்பளம் பெறும் அரச ஊழியர் ஒருவர் என்ற வகையில்
அரச ஊழியர் ஒருவர் என்ற வகையில்
அரச கொள்கைகள் மற்றும் இலக்குகளை
அரச கொள்கைகள் மற்றும் இலக்குகளை
நடைமுறைப்படுத்தும் போது
நடைமுறைப்படுத்தும் போது
என்னிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள
என ஒப்படைக்கப்பட்டுள்ள
கடமை பொறுப்பினை
கடமை பொறுப்பினை
வினை திறனுடனும் பயனுறுதியுடனும் செயலாக்கத்துடனும் அதிகூடிய அர்ப்பணிப்புடனும்
வினைத்திறனுடனும் பணி உறுதியுடனும் செயலாக்கத்துடனும் அதிகூடிய அர்ப்பணிப்புடனும் நேர்மையுடனும்
நேர்மையுடனும் பொதுமக்களுக்கு சார்பாகவும்
பொதுமக்களுக்கு சார்பாகவும்
முழு நிறைவாக
முழு நிறைவாக
நிறைவேற்றுவதை உறுதிமொழிகின்றேன்.
நிறைவேற்றுவதாக உறுதிமொழிகிறேன்.
சத்திய பிரமாணம் செய்கின்றேன்.
சத்திய பிரமாணம் செய்கின்றேன்.
சிங்கள மொழியில் வழங்குவதற்கு ANP Ruwan.
රාජ්‍ය සේවයේ ප්‍රතිඥාව 2026 වසරේ
எல்லாம் கை நீட்டு.
අරඹන පළමු දිනය වන අද දින ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජය
ශ්‍රී ලංකා සමාජවාදී ප්‍රජාතන්ත්‍රික
දේශයේ මුළු මහත් ජනතාවගේ
දේශීය මුළු ජනතාවගේ
අධිෂ්ඨානය පෙරදරි කරගත්
අධිෂ්ඨානය
අපේක්ෂා යථාර්ථයක් බවට පත් කරන
අපේක්ෂා හකට පත් කරන
සෞභාග්‍යවත් නව වසරක සමාරම්භය.
සෞභාග්‍ය
මෙසේ සනිටුහන් කරනු වගයි.
සඳහන් කරනවා උගා.
අදින් ඇරඹෙන
අදින්
අභිනව වසර
වසර
එක් රජයක සෙවණ ලද රටක්
එක් රජයක සේවය පුත්තක
දැයක් ලෙස අකම්පිතව
දැක් සේස නානව
නැගී සිටින්නට
සිටින්න
දිරිය ලද ජනතාවගේ අභිමානය
ඉන්දිය ජනතාව
කියා පාන්නට මෙන්ම
ක්‍රියාපාලන කරන
පොහොසත් රටක
රටක
ලස්සන ජීවිතයක්
ලස්සන ජීවිතය තුළින්
තුලින් අභියෝග හමුවේ නොසැලුණු තේමාවේ
අභියෝගයේ නොසැලෙන සීමාවේ
හරය එක තුලින් විදහා පාන්නටත්
ආකාර එක තුළින්
මඟ පෙන්වන සුසංවිධිත රාජ්‍ය පාලනයක
අතිශෝෂණීය රාජ්‍ය පරිපාලනට
කොටස්කරුවෙකු වශයෙන්
කොටස්කරුවෙකු වගේ මම
මම මහජන මුදලින් වැටුප් ලබන රජයේ නිලධාරියෙකු ලෙස
මහජන මුදලින් වැටුප් ලබන නිලධාරියෙකු
රාජ්‍ය ප්‍රතිපත්ති හා අරමුණු
රාජ්‍ය ප්‍රතිපත්තිය අනුව
ක්‍රියාත්මක කිරීමේලා
ක්‍රියාත්මක කිරීමේදී
මා වෙත පැවරෙනා වූ කාර්යභාරය
මා වෙත පෙරමුණු භාවිත
කාර්යක්ෂමව සඵලදායීව තිර අදිටනින් යුතුව උපරිම කැපවීමෙන්
කාර්යක්ෂමව සඵලදායීව උපරිම කැපවීමෙන්
අවංකභාවයෙන් මහ ජනතාවට පක්ෂපාතීව
අවංකභාවයෙන් මහ ජනතාවට පක්ෂපාතීව
සපුරා ඉටු කරන බවට ප්‍රතිඥා දෙමි. දිවුරුම් දෙමි. ස්තුතියි.
බොහොම ස්තුතියි රුවන්මැලි. தற்போதைய சவால்களை வெற்றி கொள்வதற்காக அறிமுகம் செய்யப்பட்டுள்ள அரச கொள்கைகள் மற்றும் வேலை திட்டம் தொடர்பாகவும் குறித்த நோக்கத்தினை அடை